சாய நமக. இப்போ இவங்க ஆற்றலை வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
சரி.
வேறு என்னது கேட்க சொல்லுதியா? கேளுங்க.
இல்லை தம்பி மேரேஜ் ஆகாமல் இருக்குதுங்க.
தம்பிக்கு திருமணம் ஆக
சரி, தம்பிக்கு மேரேஜ்னா எங்கே இருக்கான்?
ஜெர்மனியில தான் இருக்காங்க.
ஜெர்மனில் தான் இருக்கிறோம்.
ஆ,
ஜெர்மனியில தான் இருக்காங்க.
வேலை பார்க்கான் அப்படியா?
ஆமாங்க.
தம்பி பேர் என்ன?
ஆதித்யா.
ஆதித்யா. சரி, நீங்கள் போய் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. பிறகாட்டி அகத்திய பெருமான்ட்ட ஆசி வாங்கிக்கோங்க.
சரி. சரி.
ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருங்க.
சரி.
அவங்களும் வந்து அவங்களோட செல்லுலேயும் வந்து சிவசபையோட லிங்க் இருக்கணும்.
சரி.
இல்லைங்க சாமி, வருவா அப்படி கூப்பிட்டு வரேங்க.
ம்.
வாங்க, கூட்டு வாங்க. கூட்டு வந்த பிறகு ஆசி வாங்கிக்கலாமே.
சரி.
நேராக பார்த்து ஆசி கொடுத்துருவோம்.
சரி
ஓம் அகத்தீசாய நம.
சரிங்க சார்.
எப்பவுமே நீங்கள் பயணப்பட ஆரம்பிச்சிட்டேலாம் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும்.
சரி,
சரி.
எப்போ கூட்டு வருவீங்க?
6 மாதம் கழிச்சு வருவாங்க சுவாமி. 6 மாதம்.
அப்போ இப்போ அகத்திய பெருமான்கிட்ட கவனத்தில் சொல்லிடுங்க, பேர் சொல்லிடுங்க. என் தம்பிக்கும் உண்டான விஷயங்கள் சிவசபைக்கு தொண்டாற்றுறோன்னு சொல்லிடுங்க. நான் சொன்னது அகத்திய பெருமான் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
சரி.
சொல்லிவிட்டு உங்கள் தம்பியோட இதையும் வைங்க, இங்கே வைங்க.
சரி.
அவங்களுக்கு வேறு எதுவும் பின்னாடி வேணும்னா உங்கள் அம்மா வருவாங்கள்ல, அப்பா இருக்காங்கல்ல, இவங்க வந்து வேறு விஷயம் கேட்கனா கேட்டுக்கணும்.
ஆமாங்க. அம்மா அப்பா வந்து.
கூட 2 சச்சங்கத்துக்கு வாங்க. அங்கே வேறு எங்கேயும் நடந்தால் இவங்களை கூட்டுட்டு வாங்க.
கூப்பிட்டு வரேங்க சாமி,
அது என்ன ஊர், அங்கே நடந்தாலும் வாங்க. அது என்ன நாடு?
வர்றேங்க சாமி, வந்துடுறேங்க சாமி.
திருமூர்த்தி மலைக்கு வாங்க.
சரி.
அங்கே உங்கள் கைங்கரியம் இருக்கணும். திருமூர்த்தி மலையில் நடக்கக்கூடிய சச்சங்கத்துக்கு உங்களால் இயன்ற பொருளுதவியை கொடுங்க.
சரி. சரி.
என்ன முடிஞ்ச அளவுக்கு.
சரி.
சரி.
ஆமாங்க சுவாமி. அம்மா வழியில ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. அதுல ஏதாவது முடிஞ்சதுன்னா அம்மா வந்து இங்க கட்டுமான பணிக்கு இது பண்ணணும்னு வேண்டியிருக்காங்களாம்மா.
அது அன்றைக்கி சொல்லிட்டு தான் சொன்னு தான் போச்சு உங்கள் அம்மா.
ஆமாங்க.
அது கொஞ்சம் பிரேக்லேயே இருக்குதுங்க சார்.
அப்போ
ஆ
அது கொஞ்சம் கொடுக்கறதுங்கிறாங்க சாமி, லேட் ஆகுது.
சரி சரி, வருங்க. அது பெறமாக செய்யுங்க. இப்போ வந்து அடையாளமாக இன்சியலாக ஏதாச்சும் செய்யுங்க சபைக்கு.
இல்லைங்க சாமி,
கண்டிப்பாங்க
அது பண்ணுறேங்க
ஆமாம்,
பண்ணிடலாம்.
சாமி, ஏதோ ஒன்று பண்ணணுங்கிற அப்படி.
அது பின்னாடி வெயிட்டாக பண்ணுங்க.
சரி
சரி.
நீங்கள் கட்டடம் கூட கட்டித்தாங்க, நாங்கள் வேண்டான்னு சொல்ல மாட்டோம்.
சரி.
சரி
இப்போ வந்து உங்கள் புண்ணிய வேலை பார்க்கறதுக்கு இந்த சபை கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கோம்ல, இதுக்கு ஏதோ ஒன்று செய்ய சொல்லுங்கள்.
சரி.
சரிங்க.
ஏன்னா பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும் நம்ம.
பிரபஞ்சத்தை
ஆமாம், கண்டிப்பாக.
அதான்.
கொடுத்தா தானே நம்மளுக்கு கிடைக்கும் சாமி.
உங்களுக்கு
ஆமாம், பிரபஞ்சத்துக்கு கொடுத்தா தான் மகிழ்ச்சியோடு கொடுக்கல, பிரபஞ்சம் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு கொடுக்கும். அதான் நாங்கள் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
ம்.
செய்யுங்க செய்யுங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
சரி.
என்ன?
செஞ்சாதான் இருக்குதுங்க சாமி.
ஆமாம், வினை நிலைகள்லாம் வேறு இருக்குன்னா தர்மத்தால் மட்டும்தான் முடியும்.
சரி.
கண்டிப்பா.
தர்மம் எப்படின்னா சபையோட பேரை வெளியே சொன்னாலும் தர்மந்தான்.
சரி.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு சும்மா ஒரு 100 மூடை சிமெண்டோ ஒரு லோடு செங்கலோ உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது.
ஆமாங்க.
ஆமாம்.
அப்போ ஏதாச்சும் பிரபஞ்சத்துக்கு முதல்ல இனிஷியலாக கொடுங்க.
சரி.
கொடுத்துட்டு சித்தர்கள் சொல்லி வாக்கு எப்படின்னா நம்புங்க செய்தோன்னு. நீங்கள் செய்யுங்க நம்புங்க, செய்யுங்க நம்புவோம் அப்படிங்கிறது நம்மளோட மனநிலை.
சரி.
சித்தர்களோட மனநிலை என்ன? நம்புங்க செய்தோம் அப்படிங்கிறதான் சித்தர்களோட வாக்கு.
சரி.
அந்த விஷயங்களை கடைப்பிடிங்க. எல்லா விஷயங்கள் நடக்கும், நல்லதாக நடக்கும்.
சரி.
இறை சபை தொடர்பில் இருங்க.
சரி.
சாப்பிட்டு இன்றைக்கி போகிறதுக்குள்ளே உங்களுக்கு சில விஷயங்கள் மாற்றங்கள், மனமாற்றங்கள் இருக்கும்.
எல்லாமே
உங்களுக்குள்ளே ஒரு இங்கே வந்தவுடனே ஒரு மோட்டிவ், ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இங்கேருந்து போயெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும்.
சரி.
ஒரு நாள் வந்து படுத்து உறங்கியிருக்கிய அந்த வினை நிலைகள்லாம் இங்கே வந்த உடனே போகுது எல்லாருக்கும்.
ஆமாம். ஆமாம். கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்திங்க சாமி, அதுவும் குறைஞ்சு இருக்கணும்.
அதெல்லாம் போயிடும். அங்கே பார்க்க எல்லாம் என்ன சொல்லுதோம் பார்க்க எல்லாம் யூடியூப்பை மட்டும் பாருங்கள்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஆசி பாருங்கள், போதும்.
சரி.
நீங்கள் 3 மாதம் பார்க்கல உங்கள்கிட்ட முன்கோபம் இருக்காது, எந்த கோபமும் இருக்காது, எந்த கோபம் இருக்காது.
சரி.
மன்னிக்கக்கூடிய தன்மை வந்துடும்.
சரி.
தர்மம் செய்யணுங்கிற தன்மை வந்துடும். எனக்கு, எங்களுக்கு மட்டும், என் குடும்பத்துக்கு மட்டும் அப்படிங்கிற விஷயத்தை விட்டு வெளி வட்டத்துக்கு வந்துடுவீங்க நீங்கள்.
சரி.
அது வந்தால் தான் பிரபஞ்சத்துக்குள்ளே வர முடியும்.
சரி. சரி.
உள்ளங்கைக்குள்ளே கோடு போட்டுட்டு அதுக்குள்ளே குடித்தனம் நடத்தக்கூடாது.
சரி.
பூமியில் குதித்து பார்க்கணும் என்ன நடக்கு. இறைவன் கஞ்சத்தனம் பண்ணார்னா நம்மளுக்கெல்லாம் கடல் கொடுக்க முடியுமா? மலையை கொடுக்க முடியுமா? ஆகாயத்தை கொடுக்க முடியுமா? பஞ்சபூதங்கள் கொடுக்க முடியுமா? அவர் எவ்வளோ தயால குணமாக இருக்க போய் அவரும் மகிழ்ச்சியாக இருக்கார். நம்ம மகிழ்ச்சியாக இருக்க சொல்ல இல்லை, கொடுத்து மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு சொல்லுதாரு.
ஆமாம்.
நம்ம கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அவர் மக்களுக்கு பொழுதுபோக்குக்கு வச்சுருக்காரு. அதை பார்த்த உடனே நம்ம சொந்தம் கொண்டாட நினைக்கும். அது பிரபஞ்சத்துக்குள்ளதை பிரபஞ்சத்துக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல போய் சந்தோஷமாக இருடா அப்படின்னு அனுப்பிச்சி விடுவார்.
சரி.
நம்ம வந்தவொடனே கெட்டிட்டு அழுதுருதோம், அதை கட்டிட்டு அழுதுருதோம், இதை கட்டிட்டு விட மாட்டேங்க.
சரி.
இங்கிட்டு போய் கையை பிடிச்சி இழுத்தா வரமாட்டோங்க. அதனால் சந்தோஷம் கம்மியாகிடுது.
சரி.
பஞ்ச இந்திரியங்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போயிருந்தோம். அதை தான் இங்கே விரிவுபடுத்தக்கூடிய இடம் இது.
சரி.
வாழும் கலையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம் இது. நீங்கள் கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணாலும் மகிழ்ச்சி வராது. பக்குவப்பட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு காணி நிலம் இருந்தால் போதும். பாரதியார் சொன்ன மாதிரி 4 தென்னை மரம் இருந்தால் போதும்னு சொல்லுவார்ல.
ஆமாம்.
ஆகாயத்தை பாட்டு பாட்டு படிக்கிறலாம், அப்படி பார்த்து படிக்கலாம். கோமணத்தை கட்டிட்டு நிம்மதியாக உறங்கலாம்.
சரி.
போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, அப்படி பொன்னால் செஞ்ச மருந்துன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ செய்யும் மருந்து. ஆமாம்.
ஆசைதான் துன்பத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஜெர்மனில் கொண்டு வச்சுருக்காங்க. ஜெர்மன் வந்து இங்கே இருக்க ஜெர்மன் போக முடியாதா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது சபை வந்து உங்களுக்கு சபையோட பிரபஞ்சத்தோடு நீங்கள் சரணாகதியாகல பிரபஞ்சம் கொடுக்கும். மகிழ்ச்சியாக இருங்க.
சரி.
கவலைகள் இருக்கக்கூடாது. முகத்தில் வந்து கவலையோட சலனமே இருக்கக்கூடாது. பிரபஞ்சம் கொடுக்கும். பிரபஞ்சத்தோட வாழ கற்றுக்கோங்க.
சரி.
மகிழ்ச்சியாக இருங்க. அப்போ கூட கொஞ்சம் ஆற்றல் வரும் உங்களுக்கு, கூட கொஞ்சம் உந்து சக்திகள் வரும். உங்கள் மனசில் வந்து அந்த அந்த எதிர் ஆற்றல் உள்ளே இருக்குது, அது வெளியே ஓடி போயிடும்.
சரி.
அதுக்கு சிவசபை தொடர்புலேயே இருங்க. இங்கே எத்தனை பேர் மகிழ்ச்சியாக, எங்கிட்ட என்ன இருக்குது?
சரி.
ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஜெர்மன்லையா இருக்கோம், அந்த கம்மாக்கரையில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் விட மகிழ்ச்சியாக இருக்கோம், மகிழ்ச்சி படுத்திக்கிட்டு இருக்கோம் வர்றவங்களை. என்ன அகத்தியம் உள்ளே இருக்குது, சித்த மார்க்கம் உள்ளே இருக்குது. சித்த மார்க்கம் என்ன சொல்லுது? விரிவுபடுத்து, மனசை விசாலப்படுத்து, எல்லாருக்கும் குடு அப்படிங்க. கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அவங்க மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
அதை மாதிரி விரிவாக்குங்க. என்ன வேணா விஷயங்களை விரிவாக்குங்க. யாரு கூட கோபம் உங்களுக்கு, ஏன் அமைதியாக இருக்கிய, எல்லாம் பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கி இருக்குது. அமைதியாக இருக்கக்கூடாது, நல்லா ஆக்டிவாக இருங்க, ரசனையோடு இருங்க.
சரி.
வயசு கடந்துக்கிட்டே இருக்குது, அதுக்குள்ளே நல்லது செஞ்சே ஆகணும். நம்ம நமக்கு தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்துக்கு நம்ம பணியாற்றணும், பணியாற்றுங்க. இன்னையிலேருந்து நீங்கள் போயில புது ஆளாக போங்க, ஆட்டோமேட்டிக் எல்லா விஷயங்கள் நடக்கும்.
சரி.
இல்லைங்க சாமி, எனக்கு நல்லா தெளிவாயிட்டேன்.
ஆ
இன்னைக்கு நல்லா தெளிவாயிட்டேன் அப்படிங்க.
தெளிவு ஆகிட்டா அப்படியா? சரி சரி. இருந்தாலும் கொஞ்சம் யோசனை இருக்குது, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரி,
அது யூடியூப்பை பாருங்கள், சரியாயிரும்.
சரி.
சிவசபை சீடராக ஆயிப்பாங்க, ரொம்ப சரியாயிரும்.
சரி.
நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் வேறு மாதிரி மாறிடும். இந்த கேட்டவுடனே உங்கள் அப்பா அப்படி கொஞ்சம் சிரிப்பு வருது, அப்படி கொஞ்சம் அப்படி உற்சாகப்படுதாரா? ஏன்னா பிரபஞ்சம் உள்ளே போகுது அவருக்குள்ளே. அதை செய்ய தான் இங்கே வேலை.
சரி.
அது என்னன்னு நீங்கள் இடையில இடையில ஏதாச்சும் ரெண்டாட்டம் ஒரு ஆட்டம் ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க. ஏதாச்சும் வரல பாசிட்டிவாக பேசுங்க.
சரி.
என்ன மகிழ்ச்சியாக இருக்கேன்னு சொல்லுங்கள்.
சரி. சரி.
அந்த விஷயம் நெகட்டிவான விஷயம்லாம் பாசிட்டிவாக உங்களுக்கு மாறதுக்கு ஒரு நொடி போதும். என்ன பயப்படாமல் இருங்க, நல்லா குளிர்ச்சியாக இருங்க, நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக சிந்தனை பண்ணுங்க.
சரி.
ஏன்னா நல்லா திடமாக இருங்க.
சரி.
என்ன
அது நானும் இல்லை, இங்கே தம்பியும் இல்லை, அப்பா அம்மா இங்கே தனியாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த வருத்தமும் இருக்குங்க சுவாமி.
அதெல்லாம் உங்கள்
அதனால அவங்க ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியமாக மன நிம்மதியோடு இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் இதாக இருக்குங்க.
சொந்தக்காரங்கள்லாம் இருக்காங்களா, அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் நிம்மதியாக இருக்கணும் தான் அவங்களுக்கு நினப்பே தவிர அவங்கள வந்து பிரபஞ்சம் பார்த்துக்கிடும். அவங்களுக்கு என்ன காசு அனுப்பிடுங்க, மாதம் மாதம் காசு அனுப்பிடுங்க, வேலைக்கு ஒரு ஆள் அனுப்பி போட்டுருங்க. அப்புறம் அவங்க வந்து நீங்கள் வேணைக்கு அங்கேருந்து சிசிடிவி கேமரா வச்சுக்கோங்க, போதாதா, அவ்வளோதான் மேட்ரு. அங்கே உங்கள் கூடயே இருப்பாங்க. ஆ ஆ சரி சரி வச்சுக்கிறாங்க.
அதான் வீடியோ காலில் பேசிக்கிறாங்க சார். வீடியோ காலில் பேசிக்கிறாங்க.
பயமாக இருந்தால் சிசிடிவி கேமரா கூட மாட்டிக்கோங்க வீட்டில். ஏன்னா அப்படிலாம் பயப்படக்கூடாது. எல்லாருக்கும் பிள்ளைய முக்கியம், பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா முக்கியம். இருந்தாலும் அது பிரபஞ்சம் பார்த்துக்கிடும். அவங்க அவங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கொடுக்கல, அவங்கள பிரபஞ்சம் பார்த்துக்கிடும். இடையில இடையில எதுக்கு அழுதிய, இடையில இடையில சித்த சபைக்கு வந்துட்டு போக சொல்லுங்கள். இல்லைன்னா நாங்கள் அங்கே வர்றதுக்கு அவருக்கு வசதி கம்மியாக இருந்தால் நாங்கள் அங்கே வரையில் சச்சங்கத்துக்கு வர சொல்லுங்கள்.
இல்லை வந்துடுவா அப்படிங்க சாமி. அதில் நான் கூப்பிட்டா வந்துடுவா அப்படிங்க.
ஆ
இவரு தான் வர்றதில்ல, எனக்கு கையில் பிரச்சனை, காலில் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சார்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது இன்னும் நீங்கள். ஆ
நான் வந்து நீங்கள் போயிட்டு வேணாரு. அப்புறம் நேற்று கூப்பிட்டா வந்து
இல்லை அங்கே வரையில் நீங்கள் வந்துடணும். அங்கே வரையில் உங்கள் அப்பா உங்கள் அம்மா முடிஞ்சால் உங்கள் அம்மா வந்திருக்க இங்கே.
இல்லை அம்மா இங்கே வந்துருக்குதுங்க, லீவு கிடச்சா வந்துடுவேன் அப்படின்னு.
வந்திருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க, வந்துடுவாங்க.
சரி லீவு நம்ம சனி ஞாயிற்றுக்கிழமை தான், அதுக்கு தான் அங்கே சனி ஞாயிற்றுக்கிழமை தான் போடுதோம்.
சரிங்க சாமி, வந்துடுறேங்க சார்.
அங்கே வந்துருங்க. உங்கள் தலைமையில் 2 கார் வரணும். அவங்க ஒரு காருக்கு வாடகை கொடுக்கணும், நீங்கள் ஒரு கார் கொண்டு வாங்க.
வந்துடுறேங்க சாமி, வந்துடுறேன்
என்ன நீங்கள் அங்கேருந்து இது பண்ணுங்க. நீங்களும் சூட்சமமாக சச்சங்கத்தில் வந்து எல்லாத்தையும் ஆனந்தப்படையில் நம்மளை ஆனந்தப்படுத்திடும்.
கண்டிப்பாங்க.
வாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
சாமி, அப்பா கையில் ரொம்ப நாளாக இந்த வெடிப்பு மாதிரி வந்திருக்குங்க சாமி. அது ஒரு 8-9 மாசமா சிகிச்சை பட்டுட்டு இருக்காங்க. ஒரு 4-5 ஹாஸ்பிட்டல் பார்த்தாச்சுங்க, இன்னும் ஆனால் சரியாகலைங்க.
மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன சொல்லுது?
அலர்ஜி, கெமிக்கல் அலர்ஜின்னு சொல்கிறாங்க.
கெமிக்கலில் வேலை பார்த்தாங்களா?
இல்லைங்க.
இல்லைங்க, ஏதோ ஒன்று வீட்டில் தானே தொடராருங்க. கிரீஸ்.
ம்.
சரி, அது தேவையில்லாத விஷயத்தை தொடாதங்க. அகத்திய பெருமான் உங்களுக்கும் சேர்த்து நீங்கள் சபையோட தொடர்புல வரையில அதெல்லாம் சரியாயிரும். இருந்தாலும் அகத்திய பெருமான்ட்ட ஒரு ஆசி வாங்கிக்க, நீங்களும் போகையில் விபூதி வாங்கிட்டு போங்க.
சரி.
எல்லாம் வேணையும் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச விஷயங்கள்லாம் சில இடையூறுகள் பண்ணும். அது நீங்கள் பயணப்படையில் சரியாயிரும். புண்ணியம் செய்யலை அது விரைவாக குணமாகிறதுக்கு உண்டான ஆசி கிடைக்கும்.
சரி.
இறை சபையோடு நற்தொடர்பில், இறை பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அற்புத நிலையோடு நற்தொடர்பிலும் வளம் வருகின்ற பொழுது தடைநிலைகள் நீங்கி தன் சகோதரனுடைய அந்நிலையும் மாறி நிற்பதற்கும் தந்தையாரினுடைய உடல் நல நிலைக்கும் அற்புதமான தொடர்நிலையாய், அது படிப்படியான தொடர்நிலையாய் மாறி நிற்பதற்கும் உரிய நல்லாசிகளை அகத்தியன் யாம் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தாய் தந்தையர் தனியாக நிற்கின்றார்கள், பிரபஞ்சத்தில் தனியாக எவரும் இல்லை, அவ்வாறு நிற்கின்றார்கள் என்று உரைத்த குணபதியை அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொருவர் அருகாமையிலும் இவன் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் உற்று நோக்குகின்றது, பிரபஞ்சம் ஒன்றாக அமர்ந்திருக்கின்றது. உணர்ந்தவர்கள் உள்ளத்தில் இருக்கின்றான், உணர்ந்தவர்கள் சரீரத்தில் இருக்கின்றான். உயர்நிலையில் சரணாகதியோடு பிரபஞ்சத்திற்கு கொடை அளிப்பவர்களுக்குள் கொடையாக அமர்ந்திருக்கின்றான் சிவம் என்று அற்புதமான ஆசி வழங்கி படிப்படியான நிலைகள் மாறுகின்ற ஆசிதனையும் அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. சபையோட தொடர்புலேயே இருங்க. சும்மா கும்பிட்டுக்கோங்க போதுமா, உட்கார முடியலன்னா சபையோட தொடர்புலேயே இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பார்த்து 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 பார்த்து. வேறு தனிப்பட்ட வினா உங்க.